யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஐந்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Münsterஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த கோபாலபிள்ளை கனகம்மா அவர்கள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா அன்னபூரணம் தம்பதிகளின் அன்பு மூத்த மகளும், காலம் சென்றவர்களான மருதப்பு சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கோபாலபிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சச்சிதானந்தன், ஆனந்தன், நிர்மலா ஆகியோரின் அன்பு தாயாரும், கிருபானந்தன், காந்தி ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான காசியம்மா, சிவஞானம் மற்றும் நவமணி ரத்னம், காலம் சென்ற சற்குணம் மற்றும் பாலசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், ராதிகா, தட்சிகா, கார்த்திகா, மேகலா, அமுதா, மஞ்சுளா, ஆனந்த், சாதனா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற செல்வராஜா மற்றும் யோகேஸ்வரி கணேசன், காலம் சென்ற ஜெகநாதன், சரோசினி தேவி மற்றும் காலம் சென்றவர்களான கனகசபை, தாமோதரம் பிள்ளை, அருளம்மா, வைத்திலிங்கம், நடராசா, திருநாவுக்கரசு ஆகியோரின் மைத்துனியும், காலம் சென்றவர்களான கண்ணம்மா, சிவக்கொழுந்து, சரவணமுத்து, செல்லம் ஆகியோரின் அன்பு சகலியும், ஜெய்டன், அமாயா, சாயிஸ்வன், சாசவி, லியா, ரீதன், ரீதனா, ரிஜீவன், அஜீவ் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.